ஒவ்வொரு துறைக்குள்ளாகவும் ஒரு கிறிஸ்தவன் இருக்க வேணும், பணியாற்ற வேண்டும். அதுக்குன்னே கர்த்தர் அழைச்சிருக்கிறார் அப்படின்றார். அந்த மாதிரி போதிக்க ஆரம்பிச்சிட்டார் அவர். கால்வினுடைய போதனைகள் மெயினாக ஒரு எப்படி ஒரு சமுதாயத்தை உண்டாக்குகிறது, ஒரு கலாச்சாரத்தை உண்டாக்குகிறது நம்முடைய வேலையின் மூலமாக அப்படிங்கிற போதனைகள் அவர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். நம்முடைய வேலை எப்படி ஒரு புதிய சமுதாயத்தை உண்டாக்குகிறதுன்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டார். அதுக்கப்புறம் ஒரு கூட்டம் வந்தது பாருங்கள், பியூரிட்டன்ஸ்னு. பேரை கேட்டால் இவங்க தான் ஊரை விட்டு வெளியே போயிருப்பாங்கன்ற மாதிரி இருக்குது. பியூரிட்டன்னு பேர். ஆனால் அந்த பியூரிட்டன்ஸ் வந்து இவங்க தான் பாருங்கள், அன்றைக்கு அமெரிக்காவில் போய் ஒரு புதிய தேசத்தையே கண்டுபிடிச்சி அங்கே போய் குடியிருக்க ஆரம்பித்தவங்க. பில்கிரிம்ஸாக அங்கே போனவங்க பியூரிட்டன்ஸ் தான். மத சுதந்திரத்துக்காக தான் அவங்க கிளம்பி அங்கே போனாங்க. அவங்க போகும்போது எல்லாரும் இந்த லூத்தர் கால்வினுடைய உபதேசத்தை பின்பற்றினவங்க. முக்கிய மெயினாக கால்வினுடைய இந்த சமுதாயத்தை பற்றிய உபதேசம், எப்படி நம்மெல்லாம் வாழ்க்கையில் எல்லாரும் அவரவருடைய பணியை அவரவர் ஆற்ற வேண்டும், எல்லாருக்கும் ஒரு வேலையை கொடுத்துருக்காரு, எல்லாருக்கும் ஒரு அழைப்பு இருக்குது, எல்லா துறையிலையும் நாம் பணியாற்ற வேண்டும், எந்த துறையை விட்டு வெளியே வரக்கூடாது, உள்ளே போகணும். மார்ட்டின் லூத்தரும் கால்வினும் சொன்ன போதனையில் ரொம்ப ஆழமாக பின்பற்றினவங்க. ஒரு புதிய சமுதாயத்தை நம்ம உருவாக்க முடியுன்ற நம்பிக்கையில் போகிறாங்க. அவங்க போகும்போது என்ன சொல்லிட்டு போகிறாங்க? அமெரிக்கா போகும்போது என்ன கங்கணம் கட்டு போகிறாங்கன்னா, அங்கே போய் தேசத்தை கண்டுபிடிக்கிறாங்க, அங்கே இறங்குறாங்க, குடியேறுறாங்க. ஒரு புதிய உலகம், அது வரைக்கும் யாருக்கும் தெரியல இப்படி ஒரு உலகம் இருக்குதுன்னு. அந்த பக்கத்தில் ஒன்றுமே இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. கடைசியில் பார்த்தா அது புதிய உலகம், யாரும் கண்டுபிடிக்காத ஒரு ஊராக இருக்குது, இடமா இருக்குது. அங்கே புதிய யாரும் கிடையாது பாருங்கள், சமுதாயத்தை ஆரம்பிக்க போகிறாங்க. அங்கே போயிட்டு ஆரம்பிக்கிற நேரத்தில் அவங்க சொல்கிறாங்க, மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாதுன்னு எழுதியிருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஒரு சமுதாயத்தை நாங்கள் உருவாக்க போகிறோம். இங்கே எல்லாரும் உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் அண்ணாந்து பார்க்கணும் எங்களை. அப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை கடவுளுடைய வார்த்தையின் அடிப்படையில், இந்த போதனைகளின் அடிப்படையில் நாங்கள் உருவாக்க போகிறோம். அந்த சமுதாயம் வந்து ஒளி விட்டு பிரகாசிக்கிற ஒரு சமுதாயமாக இருக்கும். எல்லாரும் உலகமே எங்களை அண்ணாந்து பார்க்கணும். அப்படி உருவானது தான் அமெரிக்கா. இந்த போதனையின் அடிப்படையில் உருவானது தான் அமெரிக்கா. இன்றைக்கி அவங்களுக்கே தெரியல அது. இப்போ நான் அங்கே போய் பிரசங்கம் பண்ணணும்னு நினைக்கிறேன். இப்போ திருப்பி அவங்களே அதை விட்டுட்டாங்க, இப்போ கோட்டை விட்டாங்க. We will make America கிரேட்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எப்படி கிரேட் ஆக முடியுன்றது சொல்லித் தரலாம் அவங்களுக்கு. என்ன எப்படி கிரேட் ஆனாங்க முதல்ல, எப்படி சில நூற்றாண்டு எவ்வளவோ ஆயிரக்கணக்கான வருஷங்களாக இருந்த சமுதாயங்கள்லாம் ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. பெரிய பெரிய சாம்ராஜ்யங்கள், எகிப்து, பாபிலோன், பெர்சியா, அசிரியா, எத்தனை சாம்ராஜ்யங்கள் ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. எவ்வளோ தொண்டு தொட்டு ஆயிரக்கணக்கான வருஷங்கள் இருந்த சமுதாயம்லாம் ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. சில நூற்றாண்டுகளுக்குள்ளாகவே வளமான சமுதாயமாக புதிய புதிய